தூய்மை என்பது ஈமானில் சரிபாதி என்று சொன்னார்கள். தூய்மை என்பது ஈமானில், அதாவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்பது பலவாக இருக்கிறதா? நம்பிக்கை என்று சொன்னால் நம்ம என்ன வழங்கி வச்சிருக்கோம்னு சொன்னால், அல்லாஹ் நம்புறது மட்டும் தான் நம்பிக்கை வழங்கி வச்சிருக்கோம். இஸ்லாத்துடைய அனைத்து அம்சங்களை நம்புவதுதான் நம்பிக்கை, அதுதான் முழுமையான ஈமான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, தூய்மை என்பது ஈமானுடைய பகுதி ஒரு பாதி என்று சொல்றாங்கன்னா, அப்ப நாம ஈமான் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்துல வந்து அந்த தூய்மையை வெளிப்படவில்லை என்று சொன்னால், நம்முடைய உடல் சார்ந்த விஷயத்துல நம்மிடத்துல ஆரோக்கியமான விஷயம் இல்லை என்று சொன்னால், நம்முடைய அந்த சரிபகுதி ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஈமானின் சரிபகுதி வந்து தூய்மை என்று சொல்கிறார்கள். அது மாதிரி நாம் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மனிதர்களில் இரண்டு அருட்கொடைகள் விஷயத்தில் மனிதர்கள் வந்து ஏமாற்றத்துக்குள்ளாகி விடுகிறார்கள். இரண்டு அருட்கொடைகள் விஷயத்துல மனிதர்கள் வந்து ஏமாற்றத்துக்குள்ளாகி விடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அந்த இரண்டு அருட்கொடை எது என்று சொன்னால் ஆரோக்கியமும் ஓய்வும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹ் மனிதருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடையில பிரதானமான இரண்டு அருட்கொடைகள் என்னன்னு சொன்னா, மனிதனுக்கு வந்து அவனுடைய அன்றாட வாழ்வில் ஆரோக்கியம் தேவை. அந்த ஆரோக்கியம் எப்படியெல்லாம் கிடைக்குமோ, எந்தெந்த வழியிலெல்லாம் கிடைக்குமோ அந்த வழியிலெல்லாம் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு முஸ்லீம் தயாராக இருக்க வேண்டும். அதன் வழியிலே தன்னை பீடுநடை போட்டு கொண்டு செல்ல வேண்டும். அந்த ஆரோக்கியம் என்ற ஒன்று இருக்கும்போது தான் அவனால் என்ன செய்ய முடியும், அமல் செய்ய முடியும். அதனால தான் இஸ்லாம் வந்து கூடுதலாக ஆரோக்கியத்தை வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு முஸ்லீம்களாகிய நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று இந்த ஆரோக்கியம் விஷயத்துல நாம் ஏமாற்றப்பட்டு இழப்பிற்குள்ளாகத்தான் இருக்கிறோம். ஆரோக்கியம் விஷயத்துல நம்முடைய உடல் விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது கிடையாது. அதாவது எப்போது கவனம் செலுத்தி நாம் வந்து கவனமாக இருக்கணுமோ அந்த நேரத்தில் கவனம் செலுத்தாத காரணத்தினால இந்த பெரும்பாலான மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், அவர்கள் மாத்திரையில தான் வண்டி ஓட்டணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் மாறிவிடுகிறார்கள். அப்ப என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல ஆரோக்கியங்கள், அந்த ஆரோக்கியத்தை நம்ம ஆரம்பத்திலிருந்து பேணி வரணும். அதே போன்று நம்முடைய உடலுக்கென ஓய்வு இருக்கிறது, ஓய்வு தேவைப்படுகிறது. அதனாலதான் இன்றைக்கு உலக அளவில் கூட என்னன்னு சொன்னா, 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் மகிழ்ச்சி, 8 மணி நேரம் உறக்கம் என்று சொல்றான். 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் மனமகிழ்வான விஷயங்களை செய்வது, 8 மணி நேரம் ஓய்வெடுப்பது என்று சொல்லி 3 பகுதியாக 24 மணி நேரங்களை பிரித்து மனிதனுக்கு வந்து ஓய்வு அவசியம் என்பதை இன்றைக்கு உலகமும் ஏற்றுக்கொள்கிறது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓய்வும் என்பது இறைவனுடைய அருட்கொடை. இந்த இரண்டு விஷயங்களிலே ஆரோக்கியம் மற்றும் ஓய்வு விஷயத்துல மனிதன் ஏமாற்றத்துக்குள்ளாகி விடுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதன் பேணுதலாக இருப்பதில்லை என்று சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த விஷயத்துல நாம என்ன செய்யணும்னு சொன்னா, கூடுதலாக இந்த இரண்டு அருட்கொடை விஷயத்துல கவனம் செலுத்தணும்.